அன்பர்களே, ஆன்றோர் பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஸ்ரீராம் பஜனையினை
வரவேற்பதற்காக நம்முடைய அண்ணா நகர் முகப்பேர் மேற்கு பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணகான சபையின் பாகவதரும் அவருக்கு துணையாக இருந்து உபக்கருவி என்று சொல்வோம். பஜனைக்கு தேவை ஒரு ஹார்மோனியம், ஒரு மிருதங்கம், பாடுவதற்கு ஓரிரு நபர்கள், அடுத்தது இந்த ஜால்ரா என்கிற தாளத்தினை போடுவதற்கு ஒரு நான்கு ஐந்து பேர் என்பது மரபு. அந்த வழியிலே அடியேன் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், இந்த கிருஷ்ணகான சபை பஜனை சபாவிலே நானும் ஓர் அங்கத்தினர். அன்பு சகோதரர் மூர்த்தி அவர்கள், அன்பு சகோதரர் வாசத்திற்குரிய முருகன் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள்.
கோபிகாரமண கோவிந்தா, ஆஞ்சநேய வரத கோவிந்தா,
கோவிந்தா, கோவிந்தா.
ஆழ்வார் எம்பெருமானார் திவ்ய திருவடிகளே சரணம்.
திவ்ய திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமன் ராமானுஜாய நமவே. குருமுகனதீத்ய பிராகபேதனதேதான் குருமுகன் அனதீத்ய பிராகபேதேசம் நரபதி பரிக்ளுப்தம் சூழ்வமாகாதுகாம வசூரமாமரவந்தியம் ஸ்ரீரங்கநாதாஸ்ய சாசா விஜயகுலதிலகம் தம் விஷ்ணு சித்தம் நமாமி. மின்னா தடமதில் தூள் வில்லிபுத்தூர் என்றொருகால் மின்னா தடமதில் தூள் வில்லிபுத்தூர் என்றொருகால் சொன்னார் கடற்கமலம் சூடினோ முன்னால் சொன்னார் கடற்கமலம் சூடினோம் முன்னால் கிழியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மையினிற் சேரும் வழியறுத்தோம் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாடப்பட்ட பிரான் வந்தான் என்று அந்த பாண்டியன் கொண்டாடப்பட்ட பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்து ஊத வேண்டியே வேதங்கள் ஓதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பற்று பாதங்கள் யாமுடைய பற்று பற்று.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி
பல்லா ஆயிரத்தாண்டு நூறாயிரம்.
பல்லாண்டு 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 ஆயிரத்தாண்டு பல கோடி
பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம்.
மல்லாண்ட திங்கோள் மணிவண்ணா உந்தன் மல்லாண்ட
திரு மணிவண்ணா உந்தன்
திருகாப்பு
சேவடி இரு காப்பு.
மல்லாண்ட திங்கோள் மணிவண்ணா
மணிவண்ணா சேவடி
திருகாப்பு. மல்லாண்ட திங்கோள் மணிவண்ணா உந்தன் சேவடி செய் திருகாப்பு திருகாப்பு திருகாப்பு.
திருகாப்பு திருகாப்பு.
மல்லாண்ட திங்கோள் மணிவண்ணா உந்தன் சேவடி செய் திருகாப்பு. அடியோமோடும் நின்னோடு பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டே.
அடியோமோடும் அடியோமோடும் பிரிவினை ஆயிரம் பல்லாண்டு.
அடியோமோடும் நின்னோடு பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டே.
அடியோமோடும் பிரிவினை ஆயிரம் பல்லாண்டு.
அடிவருந்தல மார்பினில் வாழ்கின்ற
அடிவாகும் வாழ்கின்ற வாழ்கின்ற
வடிவனின் பல மார்பினில் வாழ்கின்ற
வடிவாய் நின் மலர் மார்பினில் வாழ்கின்ற
வடிவனின் பல மார்பினில் வாழ்கின்ற வடிவனி பல்லாண்டு.
வடிவாய் வடிவாகும் மார்பினில் நின்கின்ற வடிவாகும் பல்லாண்டு.
ஜோதி வலத்துறையும் பாடியும் பல்லாண்டே.
வடிவா வடிவார் ஜோதி வலைத்துறையாயும் பாடியும் பல்லாண்டு.
படைப்போர் கூத்து முழங்கும் அப்பாடு தனியம் பல்லாண்டே.
வடபோர் ஜோதி
படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாடு தனியம் பல்லாண்டே. தனியும் பல்லாண்டே ஆழ்வார் தனியும் பல்லாண்டே.
பல்லாண்டு பல்லாண்டு
படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாடு தனியும் பல்லாண்டே.
பல்லாண்டு
படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாடு தனியும் பல்லாண்டே.
பல்லாண்டு
தன்னியம் பல்லாண்டே ஆழ்வார் தன்னியம் பல்லாண்டே.
பல்லாண்டு ராமா பல்லாண்டு.
கோவிந்தா ரமண கோவிந்தா, ஆஞ்சநேய வரத கோவிந்தா.